Welcome to Mayura Creations. Friends, இன்றைக்கி நம்ம வெத்தலையில் 2 வகை வெத்தலை இருக்குது. அது எப்படி கண்டுபிடிக்கிறது? சாரி, நான் 2 வகை இல்லைங்க, 4 வகை இருக்குது. ஆனால் இப்போ நான் வீடியோவில் என்கிட்ட ஸ்டாக் இருக்கிற 2 வகை மட்டும்தான் காட்டுறேன். இதில் என்னென்ன வகை அப்படிங்கிறத ஆல்ரெடி ஒரு 4 வச்சு வீடியோ போட்டிருப்பேன். கமாறு வெத்தலை, ஆத்தூர் வெள்ளை வெத்தலை, அது ரெண்டுமே கார டைப்பு. இப்போ நான் வீடியோவில் காமிச்சிருக்கிறது ரெண்டுமே காரம் இருக்காது, நம்ம சாதாரணமாக வாய்க்கு போடலாம். இதில் ரெண்டும் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கருப்பு வெத்தலை, பீடா வெத்தலை. இது வந்து கருப்பு வெத்தலை. இதனுடைய இலைகளே பாருங்கள், ஒரு மாதிரி கருமையான நிறத்தில் இருக்கும். இது வந்து பீடா வெத்தலை. இது வந்து நல்லா வெள்ளை அடித்த மாதிரி இருக்குது. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னால், அந்த காரம்லாம் இல்லை, ரொம்ப ஹாட்டாக இருக்கிற மாதிரிலாம் இல்லை. இது வந்து நம்ம இந்த பீடா வெத்தலை வந்து நம்ம மென்று சாப்பிடும்போது லேசாக ஒரு மாதிரியான நல்ல வாசனை தெரியுது. இதில் அந்த இலையை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வாயில் போட்டு மெல்ல ஆரம்பிக்கும்போது ஒரு வாசனை தெரியுது. எப்படின்னா, அந்த நிஜாம் பாக்குலாம் ஒரு வாசனை வரும்ல, அந்த மாதிரி ஒரு லேசான ஒரு வாசனை இதில் தெரியுது. இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி வளர்க்கணும் அப்படின்னா, கொஞ்சம் நிழலான இடமா தான் வளர்க்கணும். வெயில் ரொம்ப இருக்கக்கூடாது. நல்ல மொட்டை வெயிலில் வைக்கிறேன், நான் மாடி தோட்டத்தில் வளர்க்குறேன்னா அது கண்டிப்பாக செட் ஆகாது. பால்கனியில் வைக்கிறேன் அப்படின்னா வைக்கலாம். இல்லை மர நிழலில் வைக்கிறேன் அப்படின்னாலும் வைக்கலாம். வெத்தலை எந்த வெத்தலையாக இருந்தாலும் சரி, இந்த வெத்தலை தான் இல்லை, எந்த வெத்தலையாக இருந்தாலும் சரி, ரொம்ப சூடான இடங்களில் வெத்தலை வந்து செட் ஆகாது. இது வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்தில் பயிரிட்டுருக்கிறவங்களே அகத்தி போட்டு அதில் தான் வெத்தலை பயிர் பண்ணுவாங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த கலர் கிடைக்கும். காம்பு வந்து சிகப்பாகாமல் அப்படியே பச்சை கலராகவே இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக வரும் அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி பண்ணுவாங்க. அது மாதிரி நீங்களும் நிழல் இருக்க இடமா பார்த்து வைங்க. ரொம்ப வெயிலில் வச்சோம்னா வெளுத்தும் போயிடும். இது இலை மட்டும்தானே, காய் பழம்லாம் எதுவும் கிடையாது. அதனால் ரொம்ப வெயிலாக இருக்க இடத்துல வச்சிடாதீங்க. அப்படி வெயில் தாங்க இருக்குது அப்படின்னீங்கன்னா வெத்தலை விட்டுருங்க, அது நமக்கு செட் ஆகாது. ஓரளவுக்கு நல்ல நிழலான இடமா இருக்கணும். இப்போ இது பார்த்திங்கன்னா மாமரம். இது எங்கள் வீட்டுக்கு வாசலில் இருக்கக்கூடிய மாமரம். இந்த மரத்தோட நிழல் இந்த பக்கம் விழுகுது, செவுத்து ஓரமாக. அந்த இடத்துல வந்து நான் கருப்பு வெத்தலை வச்சு விட்ருக்கேன். நல்லா சூப்பராக வருது. இதுதான் கருப்பு வெத்தலை. இந்த செவுத்து ஓரமாக வச்சு விட்ருக்கேன். இந்த இடத்துல ரொம்பவும் வெயில் வராது எனக்கு. ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் வர்றதே பெரிய விஷயம். அந்த மாதிரி ஒரு இடம். இதில் பார்த்தீங்கன்னா வேறு செடிங்கள்லாம் போட்டு மூடிருச்சு. ஆனாலும் வெத்தலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்கும் பார்த்தீங்கன்னா. இது வந்து நான் மதர் பிளான்ட்டுக்காக வச்சு விட்டேன்.
பார்த்தீங்களா வெத்தலை பளபளன்னு எப்படி இருக்குன்னு. இதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் உரமும் கொடுக்கறது அவசியங்க. ஏன்னா வெத்தலை அந்த ஷேப்பு, அந்த சைஸு, இந்த மாதிரி பளபளப்பு வரணும்னா இது வந்து உரத்தை சார்ந்து இருக்கக்கூடியது. கொஞ்சம் நைட்ரஜன் ஃபிக்ஸிங் அதிகமாக இருக்கக்கூடிய உரங்கள், பயோ ஃபர்டிலைசர், கலவை புண்ணாக்கு, இதெல்லாம் வந்து நம்ம அப்பப்போ கொஞ்சம் கொடுத்தோம்னா வேகமாக வளர்றதுக்கு ஆரம்பிக்கும். நிறைய இலை கிடைக்கும் நமக்கு. வீட்டில் வைக்கிறதுக்கு கொஞ்சம் நிழலான பகுதி இருக்குது, எனக்கு வேறு எதுவும் பூச்செடி வைக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வெத்தலையை தாராளமாக வச்சு விடுங்க. இது வந்து வெயிலில் படரலாம், ஆனால் அதனுடைய வேர் வந்து நிழல்ல தான் இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா வரும். இதுவே பாருங்கள், நல்ல நிழலாக இருக்கவும் அப்படியே செவுத்துலேயே படர்றதுக்கு ஆரம்பிச்சிருச்சு எனக்கு. இதெல்லாம் கட் பண்ணி விடணும் நம்ம. ஆனால் வந்து கொஞ்சம் உரம், இது நான் தரையில் தான் வச்சுருக்கேன். நீங்கள் தொட்டியில் வைக்கிறவங்களும் வைக்கலாம். நிழலான இடமா இருந்தால் தொட்டிலையும் தாராளமாக வச்சு வளர்க்கலாம். ரொம்ப சூப்பராக வரக்கூடிய வெத்தலை ரகம் இது. ஆர்வம் இருக்கவங்க நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.